வணக்கம். இந்த கடல் பயணத்தை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவலை மீனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் முதல் முறை நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆன்ல வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஃபேஸ்புக்கில் இந்த வீடியோ தொடர்ந்து வரும். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோ போகலாம். இது வந்து நம்ம வழக்கமாக வலை போடுற இடம் கிடையாது. இது வந்து நம்ம அதுக்கு கரையை வந்து வலை போட்டிருக்கோம். குண்டு வலை அப்படின்னு சொல்லுவோம். அந்த இதுக்கு நம்ம வலை போட்டிருக்கோம். எதுக்கு எந்த மீனுக்கு நம்ம வலை போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கவலை மீன் அப்புறம் அந்த காணாங்கழுத்திலாம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து அந்த இடத்துல வலை போட்டிருக்கோம். இந்த முறை வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பாக்ஸ் அளவுக்கு நமக்கு வந்து இந்த கவலை மீன்கள் கிடச்சிருக்கு. அதில் கலப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நாராயணப்பாறை, அப்புறம் வந்து அந்த ஐலன்னு சொல்லக்கூடிய வந்து மீன் வந்து காணாங்கழுத்தி, நம்ம பகுதியில் காணாங்கழுத்தி அப்படின்னு சொல்லுவோம். அந்த மீன்கள் கிடச்சிருக்கு. அது கூட ஒன்று ஒன்று இந்த கலப்பு மீன்கள்லாம் கிடச்சிருக்கு. அதுதான் இந்த பா வீடியோவில் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் வலையும் நம்ம இந்த முறை வந்து நம்ம கொஞ்சம் சேதாரம் ஆயிருச்சு. இந்த வலை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த அந்த பாறைலலாம் வலை போடணும்ல, அது மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் மெலிசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் ரொம்ப அந்த எம்எம் சைஸ் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே பெருசாக இருக்கும். அந்த வலை கொஞ்சம் சேதாரம் ஆயிருக்கு. அதை வந்து நம்ம சரி பண்ணி தான் வலை போட போகிறோம். அதுக்குள்ளே நமக்கு இதில் என்னென்ன மீன்கள் நமக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து அதிகமாக இருக்கிற மீன்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த கவலைன்னு சொல்லக்கூடிய மீன்கள் தான் அதில் அதிகமாக இருக்குது. நம்ம பகுதியில் தான் இதை வந்து கவலைன்னு சொல்கிறோம். மற்ற இடங்கள்ல வந்து என்ன அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த மீன் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, மத்தி மீன்கள் பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மத்தி மீன் தெரியாதவங்க இருக்கவே மாட்டாங்க. இந்த மத்தி மீன் மாதிரியே இருக்கக்கூடிய மீன் தான் இந்த கவலைன்னு சொல்லக்கூடிய மீன். அது இல்லாமல் மத்தி மீன் கொஞ்சம் உருண்டலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து தட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மீன் குழம்புக்கெல்லாம் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வறுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மீனை பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம பகுதியில் வந்து இது கலிங்கா அப்படின்னு சொல்லுவோம். நிறைய இடங்கள் வந்து இது முரல் மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில இடங்கள்ல வந்து வேறு பேர் கூட வச்சு சொல்லலாம். இது கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ரப்பர் மாதிரி வந்து வளையக்கூடிய ஒரு மீன். அது இல்லாமல் தண்ணிக்கு மேல் மட்டத்திலே அதிகமாக இதை வந்து பார்க்கலாம். அது இல்லாமல் எப்படின்னா தண்ணிக்கு மேல் மட்டத்தில் வந்து மீன் போ நீந்தியெல்லாம் போகும்ல, அந்த மாதிரி மேல் மட்டத்தில் நம்ம பார்க்கக்கூடிய தூரத்தில் வந்து அளவில் வந்து இது இந்த மீனை பார்க்க முடியும். இது வந்து பயங்கர ரப்பர் மாதிரி உள்ள மீன் வந்து இதுக்குன்னு தனியாக வலை போடுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த வலைங்களில் மட்டும்தான் பிடிக்க முடியும். சில நேரங்களில் எப்பயாவது தான் வந்து நமக்கே வந்து கிடைக்கும். ஒன்று ரெண்டு தான் கிடைக்கும். அரிதான மீன் இது வந்து சாப்பிட பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்து சாப்பிட்டா தான் இது வந்து அந்தளவுக்கு நல்லாவே இருக்கும். குழம்பு கூட அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இது பார்த்திங்க அப்படின்னா இது குட்டி வஞ்சிரம் அப்படின்னு சொல்லுவோம். அரக்கலான்னு சொல்லக்கூடிய மீன்களில் இது ஒரு டைப் மீன். இது வந்து நாங்கள் வஞ்சிரம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் அதிகபட்சமான பெரிய மீன்கள்லாம் பார்க்கவே முடியாது. சின்ன மீன்கள் தான் கிடைக்கும். கிடைச்சா சின்ன மீன்கள் தான் கிடைக்கும். அதிகபட்சம் பெரிய மீன்கள் கிடைக்காது. இது உடம்பு வித்தியாசத்தில் பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அரக்கலான்னு சொல்லக்கூடிய மீனும் இந்த மீனுக்கும் நிறைய வித்தியாசமாக இருக்கும். அது பார்த்தோம் அப்படின்னா உடம்பு எல்லாம் எல்லா கலர்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த கருப்பு சின்ன சின்ன புள்ளி இருக்குல்ல, அது மாதிரி புள்ளி வந்து அரக்கலா மீன்ல இருக்காது. டேஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுத்துலையும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இது டேஸ்ட்டாகவும் இருக்காது இந்த மீன். இந்த மீனுக்கு இந்த குட்டியாக இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது நாராயண பாறை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக ஒரு கூடை வந்து ஒரு எட்நூறுலேருந்து ஆயிரம் ரூபா அந்த விலைக்கு விற்கும். ஆனால் வறுத்தோ குழம்புக்கோ சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதில் வந்து அதிகமாக செதில்லாம் இருக்காது, குட்டி குட்டி செதில் தான் இருக்கும். நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கும் வந்து நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அயில மீன். இந்த மீன்கள் வந்து அதிகம் அதிகமாக கிடச்சிருக்கு அப்படிங்கிறனால தான் நம்ம வலை போட்டிருந்தோம். ஆனால் வந்து அந்தளவுக்கு நமக்கு கிடைக்கல. பிரித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு கூட வரைக்கும் இது வந்து பிரித்து எடுக்கலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மீன்கள் ஒன்று ஒன்று இதில் இருக்குது. ஏன்னா மீன்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பாக்ஸ் அளவுக்கு அளவுக்கு நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா எல்லாமே பிரித்து எடுக்கிற மீன்கள் தான் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. இது பொதுவாக இந்த மாதிரி மீன்களை வந்து வாங்குறோம் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த இது வந்து காவலை அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம லைட்டாக தூக்கி பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து சிவப்பு கலரில் அந்த பூ மாதிரி இருக்கும். அது வந்து சிவப்பு கலராக நமக்கு தெரியணும். அப்படி சிவப்பு கலராக தெரிஞ்சால் தான் அந்த மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பிறகு அந்த கிடைக்கிற மீன்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தரமாக ஐஸ் வைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கெட்டு போயிருக்கும். அது வந்து பார்க்கும்போது நமக்கு தெரியாது. ஏன்னா இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா சிதையாக உள்ள மீன்கள் வந்து சீக்கிரம் வந்து வீணாக போகக்கூடிய மீன். அப்படி வீணாக போகக்கூடிய மீன்லாம் வந்து தரமாக ஐஸ் வைக்கல அப்படின்னா சீக்கிரமாக வீணாக போயிடும். அந்த மாதிரி நீங்கள் வந்து இருக்கக்கூடிய மீன்கள் தவறுதலாக வாங்கி சமைக்கிறீங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்காது, வந்து வேஸ்ட்டாக போயிடும் அது. அப்படி நீங்கள் மீன் வாங்கும்போது இந்த மாதிரி வந்து அந்த காவலையில் உள்ள பூவை வந்து பார்த்தோம் அப்படின்னா அது சிவப்பு கலராக இருந்தது அப்படின்னா அது வந்து நல்ல மீன்கள். ரெண்டு நாள் மூணு நாளாக இருந்தாலும் அது ஃப்ரெஷ்ஷாக அந்த ஐஸ் வைக்கிறதுனால அந்த ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். இவ்வளோ மீன்கள்லையும் பார்த்தோம் அப்படின்னா அந்த கவலை மீன்கள் வந்து ஒரு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இருந்தாலுமே நம்ம வந்து அதை வந்து பொறுக்கி தான் நம்ம வந்து இதில் சேர்க்கணும். அப்படி சேர்க்கும்போது வந்து சீக்கிரமாகவே மீன்கள் வந்து வீணாக போகிறது வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிகபட்சமாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கூட வரைக்கும் இந்த மீன்கள் வந்து விற்கிற அளவுக்கு நம்ம வந்து பிரித்து எடுக்க முடியும். இந்த மீன்கள் எவ்வளோ விலை போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து நல்ல விலை போகுது அப்படின்னா ஆயிரம் ரூபாயிலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் ஒரு கூடையோட விலை போகும். அதுதான் நல்ல விலை. கம்மியான விலை போகுது அப்படின்னு வந்தோம்னா எழுநூறுலேருந்து எட்நூறு அப்படி போகும்.
வலையும் அப்படியே கொஞ்சம் சேதாரம் சொன்னேன்ல, அதை வந்து சரி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் போன முறை வீடியோவில் பார்க்கும்போது அந்த வலை வந்து எப்படி இருந்தது, இதை பார்க்குறது எப்படி இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். இது வந்து கொஞ்சம் வந்து பெருசாகவே இருக்கும். இதை சரி பண்ண கொஞ்சம் அதிக அளவில் இது மாதிரி வலை சேதாரம் ஆயிடுச்சு அப்படின்னா இதை சரி செய்கிறது ரொம்ப ரொம்ப சிக்கலாகவும் இருக்கும். நம்ம வலை மொத்த வலையும் வெளியே இழுத்து நேராக வந்து ஒன்று ஒன்றா ஒவ்வொரு நூலாக பிடிச்சி அதை வந்து அடுக்கி எடுத்து தான் வந்து சரி பண்ண முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப வந்து தொல்லை கொடுத்துரும். இது மட்டும் வேலையாகி ஆணுச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து ஃபேஸ்புக் பேஜில், இன்ஸ்டாகிராம்லாம் வரும். நம்ம சேனலில் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு மாதிரி ஏதாவது வீடியோ நம்ம போடணும் அப்படின்னு நீங்கள் நம்ம சேனலில் பார்க்கணும் அப்படிங்கிறதா இருந்தது அப்படின்னா நம்ம வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை கண்டிப்பாக நம்ம வந்து முயற்சி செஞ்சு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.